நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆண் தெய்வங்களான பெருமாள் கோவில், சிவன் கோவில், முருகன் கோவில், பிள்ளையார் கோவில் இப்படிப்பட்ட கோவில்களுக்கும் செல்கின்றோம். பெண் தெய்வங்களான அம்பாள் கோவில்களுக்கும் செல்கின்றோம். இப்படி ஆண் தெய்வங்களுக்கு என்று சில கோவில்கள் இருக்கிறது, பெண் தெய்வங்களுக்கு என்று சில கோவில்கள் இருக்கிறது. ஆண் தெய்வங்கள் உள்ள கோவிலுக்கு சென்றால் அந்த தெய்வத்தை எப்படி வணங்க வேண்டும், பெண் தெய்வம் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்றால் அந்த தெய்வத்தை எப்படி வணங்க வேண்டும் என்பதைத்தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகின்றோம். வாருங்கள். இது மட்டுமல்லாமல் கோவிலுக்கு சென்றால் அங்கே இருக்கும் சிலைகளை நாம் தொட்டு வழிபாடு செய்வது சரியா தவறா என்ற கேள்விக்கு உண்டான பதிலும் இந்த பதிவின் இறுதியில் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். தெய்வங்களை வணங்கும் முறை. ஆலயங்களில் இருக்கும் ஆண் தெய்வங்களை வழிபாடு செய்யும் போது முதலில் அவர்களுடைய பாதத்தை பாருங்கள். பாதத்தை பார்த்துவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே உங்களுடைய பார்வையை மேலே உயர்த்தி ஆண் தெய்வத்தின் முகத்தை தரிசனம் செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். அதுவே ஆலயங்களில் இருக்கும் பெண் தெய்வங்களை வழிபாடு செய்வதாக இருந்தால் பெண் தெய்வத்தின் முகத்தை முதலில் தரிசனம் செய்துவிட்டு அதன் பிறகு அவர்களுடைய பாதங்களை தரிசனம் செய்வது சிறப்பான பலனை தரும் என்று சொல்லப்பட்டுள்ளது. இந்த முறையில் கோவிலுக்கு சென்று தெய்வங்களை வணங்கி வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் உடனே பலிக்கும் என்பது நம்பிக்கை. இனிவரும் காலகட்டத்தில் கோவிலுக்கு சென்றால் இந்த வழிபாட்டு முறையை பின்பற்றி பாருங்கள், நிச்சயம் நல்லது நடக்கும். கோவில் சிலைகளை தொட்டு வழிபாடு செய்யலாமா? நிறைய பேருக்கு இப்போது இருக்கக்கூடிய பழக்கம் என்னவென்றால், கோவில்களில் இருக்கும் சிலையை தலையை தொட்டு வணங்குவது, பாதங்களை தொட்டு வணங்குவது, அந்த கோவில் சிலைக்கு மேலே இருக்கக்கூடிய பூக்களை அவர்களே எடுப்பது மற்றும் சிலையை தொட்டு பூ வைப்பது போன்ற விஷயங்களை செய்கிறார்கள். ஆனால் இப்படியெல்லாம் செய்யக்கூடாது. சில பேர் சாமியின் நெற்றியில் வைத்திருக்கக்கூடிய குங்குமத்தை தொட்டு எடுத்து தங்களுடைய நெற்றியில் வைத்துக் கொள்வார்கள். இதுவும் செய்யக்கூடாத தவறு. கோவிலுக்கு சென்றால் அந்த சிலையை தொடாமல் வழிபாடு செய்வதே சரியான முறை என்று சொல்லப்பட்டுள்ளது. இதனால் வரை நீங்கள் சிலையை தொட்டு வழிபாடு செய்திருந்தாலும் இனிமேல் அந்த தவறை செய்யாதீர்கள். ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்கும் இந்த சின்ன சின்ன எளிமையான குறிப்புகள் உங்களுக்கு பயனுள்ளபடி அமையும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம்.